அதுல வந்து தேவர் ஐயா போட்டா, ராயல் கிங் மதன் தேவர் போட்டா, நவீன் தேவர் போட்டாவெல்லாம் எடிட் பண்ணிக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை கண்டிக்க துப்பு இல்லை. என் தமிழ் சொந்த உறவுகளே, அப்ப பார்த்தோம்னா அண்ணன் திருமாறன்ஜி வேங்க புலி அண்ணன்
பிரதர் அருமையா இருக்கு.
அண்ணன் வந்து நம்மளை வந்து இருக்கிற பேஸ்புக் ஊடகங்கள்ல பூரா அப்படி இப்படின்னு போட்டிருக்காரு. அது எங்க இருந்து போட்டிருக்கா அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு தம்பி போட்டிருந்தாப்புல. அந்த தம்பி வந்து அவனே ஒரு எச்ச இருக்கிறத பூரா வந்து தேவரையாவை தப்பா எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான். ராயல் கிங் மதன் தேவர் அனைத்து பேர்த்தையும் எச்சத்தனமா அவன் எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்கான். அதுல போய் இந்த கட்சி வந்து எடுத்து நம்மளை தப்பா போடுறாங்களாம். அதுல வந்து அவன் என்னென்ன போட்டிருக்கான் அந்த பதிவை பார்த்து அதை டெலிட் பண்றதுக்கு என்ன நம்ம இனத்தை பூரா தப்பு தப்பா ஒரு ஐடியில போட்டிருக்கான். அவன் என்னமோ பாண்டியன்னு என்னமோ சொல்லி அவனை கெடா வாயில கம்ப விடாம ஏன் என்ன எடிட் பண்ணி போட்டு அப்படியே பேஸ்புக் ஃபுல்லா அப்படியே ஆனந்த கிட்டி பறக்கிற மாதிரி நம்மளை போட்ட உடனே இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுறது வந்து வேற யாரையாச்சும் நீங்க வந்து அண்ணே ஓ இது நீ உனக்கு வந்து நான் மதிப்பு கொடுப்பேனே, உன் கூட அந்த அல்ற சில்லறையெல்லாம் இருக்காங்களே அந்த அவங்களுக்கு தான் என்ன போடுறவங்களுக்கு. ஆனா உன் கட்சியில நான் எல்லாத்தையும் குறை சொல்ல மாட்டேன், மிச்சபடியெல்லாம் இருக்காங்க. உன் கட்சியில இருந்து என்கிட்ட நிறைய பேர் தொடர்பெல்லாம் பண்ணி பேசுவாங்க, தம்பி பரவாயில்லடா நீ நல்லா தாண்டா கேள்வி கேட்கிற எல்லாம் சொல்லி. அவங்களுக்கு வந்து நான் தலை வணங்குறேன், அவங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். ஆனா சில பேர் என்ன போடுறாங்க எச்சத்தனமா, அவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பா மதிப்பு கொடுக்க முடியாதுனே. ஆனா உனக்கு நான் வந்து தம்பி மதிப்பு கொடுப்பேன். ஏன்னா நீ வந்து வயசுல பெரிய ஆளு, அரசியல்லே வந்து நீ தானே தலைவர், கண்டிப்பா உனக்கு நான் வந்து மதிப்புக்குரிய அண்ணனுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். என்ன மற்றபடிக்க நீ தப்பா நினைச்சிடாதனே. ஆனே உன் கட்சியில இருக்க அனைத்து பேரும் என்ன எடிட் பண்ணி போட்டாங்க, அது நீ சொல்லிதான் போட்டாங்க, உன்னோட கட்சியிலே போட்டாங்கண்ணே, பரவாயில்லண்ணே, சூப்பர்ண்ணே. ஒரு இருபத்தஞ்சு வயசு பயல்கிட்ட நீங்க அப்படியே எல்லாத்தையும் சொல்லி மோத விடுறீங்க. ஆனா தம்பி அச்சப்படுவனா, அதான் நான் காமெடியா தான் நினைச்சு போவேன். நீ எதுவும் சங்கடம்லாம் படாதனே. நல்லா ஒண்ணு சொல்றேன், அது என் நீ வந்து அந்த வழக்குக்கு எனக்கு வந்து எந்த சம்பந்தம் கிடையாது. என்ன கோர்ட்டு இருக்கு, கோர்ட்டு முடிவு பண்ணும். தேவரையா மேல கொலை வழக்கு பொய்யா அரசாங்க காங்கிரஸ் ஆட்சியில வந்து போடப்பட்டது. ஒரு அரசியல் அரசியல்ல முன்னு முன்னாடி வந்தாலே காலை வாடுறது வந்து ஒரு இதாகி போச்சு, நம்ம ஆளுகளே காலை வாடுற இதாகி போச்சு. ஆனா பரவாயில்லண்ணே, உங்களோட அரசியல் எல்லாமே வெளிப்படையா கொண்டு வந்துட்டீங்க. சூப்பர் அரசியல் தான் நடத்திட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. வந்து ஒரு புலிகிட்ட வந்து பத்து ஓநாய்கள் சண்டை போடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா இந்த பேஸ்புக்கெல்லாம் எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை. தம்பி சின்ன பையன் வயசுல, எனக்கு இருபத்தஞ்சுக்குள்ளதான் வயசு ஆகுது. நீ மேலும் மேலும் இன்னும் எடிட் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கிறேன். மேலும் மேலும் என்னை வளர்த்து விடுங்க. இப்படியே இருந்தா என்ன, இன்னும் எடிட் பண்ணி போடுனே. தென்னிந்திய பார்ப்புல கட்சின்றது இருக்கிறது ஃபுல்லா என் மூஞ்சாத்தே இருக்கேன்னு. நைட்டு பகலும் உறங்க கூடாது, என் மூஞ்சிய பார்த்துட்டே எந்திரிக்கேன்னு, என் மூஞ்சிய பார்த்தே தூங்கணும். சரி, சாப்பிட்டியானே திருமாறன் சென்னை? சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்கோங்க. கூட பூரா பத்து புலிகளை வச்சிருக்கீங்க கூடயே. புலிகள் நினைச்சிட்டு இருக்கீங்க, பூரா பூனைகள்ன்றது ஒரு நாள் தெரியும் உங்களுக்கு. ஆனா நாளைக்கு உனக்கே அடிபட்டு ஏதோ உனக்கு ஆனா கூட தம்பி வருவேனே. நீ நினைக்கிற உனக்கு யாரு வந்து நிக்க போறது இல்ல. உனக்கே நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆனா கூட தம்பி ஒரு முழு மனசா உன் தம்பி மாதிரி வருவேன். ஏன்னா நான் வந்து இன துரோகி கிடையாது. காலை வாரி விடுறது நம்ம பழக்கம் கிடையாதுனே. உனக்கே நாளைக்கு இந்த மாதிரியா தம்பின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உனக்கு ரத்தம் கொடுக்குறதுல இருந்து இந்த அன்பு தம்பி வருவேன். மிச்சபடிக்கு போட்டு மண்டே குழப்பாதானே, என்ன சும்மா போட்டுக்கிட்டு என்ன ஏதாச்சும் குழப்பாத. நான் தட்டி தான் கேட்டேன், உன்னை அதாவது இந்த குறையெல்லாம் சொல்லல. சரி, என்னை பார்த்து நல்லபடியா உடம்பு பார்த்துக்கோங்க. கூட ஒரு பத்து புலிகள் வந்து உங்க காதுல வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும், என்ன அண்ணே இப்படி செஞ்சுட்டானே அப்படி செஞ்சுட்டானே சொல்லி சொல்லி உன் வளர்ச்சி நீயா கெடுத்துக்கிட்டேனே ரொம்ப. கண்டிப்பானே உனக்கு பிஜேபியில வந்து எனக்கு சீட்டு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சு, உனக்கு சீட்டு கிடைக்காதானே. ஏன்னா நான் சொல்லல, மக்கள் பூராமே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, பிஜேபியில சீட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு தேவமார் யாருமே ஓட்டு போட மாட்டாங்களாம். கொஞ்சம் நீங்க கரெக்டா வாங்க எல்லாம், அப்போ உங்களுக்கு கண்டிப்பா ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கரெக்டா இருனே. என்ன ஏன்னா நிறைய பேர் சொல்றீங்க சொல்றாங்க நீங்க காசுக்கு விலை போவீங்கன்னு. ஆனா நீங்க அப்படி போக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், தம்பிக்கு தெரியும். அதே மாதிரி நீ வானே, உனக்கு நான் தான் ஆதரவு தரேனே, தம்பி தரேனே. அதே மாதிரி எதனால தம்பியை கூப்பிடுங்க, பாத்துக்குவோம். ஆஹ் தேவேந்திர குல பட்டியல் எனது சமுதாயம் வந்து எடிட் பண்ணியிருக்கு. அத போய் ஆனா அதுல எனக்கு ஒரு கோவம் இருக்கு. என்ன கோவம் இருக்குன்னா, அதுல வந்து தேவர் ஐயா போட்டா, ராயல் கிங் மதன் தேவர் போட்டா, நவீன் தேவர் போட்டாவெல்லாம் எடிட் பண்ணிக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை கண்டிக்க துப்பு இல்லை. அதை கண்டிக்க துப்பு இல்லை. நானே எச்சி துப்புறேன் தப்பா நினைச்சிடாத, நாங்க சும்மா எனக்கு எச்சி வந்துச்சு. அதை கண்டுக்க துப்பு இல்லாதவங்களுக்கு தான் நான் வந்து பதில் சொல்றேன்.